எதுவுமே அறியாத சின்னஞ்சிறு பிஞ்சுகள்லாம் இதுல வந்து இந்த விபத்துல பொசுங்கி பலியாகி இருக்காங்க. சந்தோஷமா எங்க நாட்டுக்கு நாங்க போயிட்டு வரோம், பாய் பாய் இந்தியா அப்படின்னு சொன்னவங்களுடைய உடல்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டு அவங்க கதறி துடிக்கிறது, கதறி அழுகக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்கும்போது அவ்வளவு துயரத்தை இது உண்டு செய்யுது.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Sivaraj College of Hotel Management and Catering Technology, Salem. Contact eight one one zero eight zero two five zero zero.
M C R Pure Cotton Club. Formals and casual shirts.
உண்மையாவே ஆஹ் ஒரு கனத்த இதயத்தோடு தான் இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா அருகில் இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாமே மருத்துவமனைக்கு வந்து அந்த உடல்களை பெற்றுக்கொண்டு இறுதி மரியாதை செய்யணும், எங்களுடைய இடங்களுக்கு எங்களுடைய ஊர்களுக்கு எடுத்துக்கிட்டு போறோம் அப்படின்னு.
மாடு மேல இறங்கிருச்சே. கூடு விட்டு கூடு வந்து
தங்களுடைய உறவுகளை இழந்து அவங்க துடிச்சு அது காத்திருந்த சம்பவம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இவ்வளவு நேரம் காத்திருந்து அந்த உடல்களை பெற்றுக்கொண்டு அவங்க கதறி துடிக்கிறது, கதறி அழுகக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்கும்போது அவ்வளவு துயரத்தை இது உண்டு செய்யுதுன்னு பார்க்குறோம். ஏன்னா எவ்வளவோ கனவுகளோட, ஏன்னா அந்த விமானத்துல பயணப்பட்டவங்களுடைய அந்த காட்சிகள், அந்த புகைப்படங்கள், அதற்கான காரணங்கள் அப்படின்னு ஒவ்வொரு செய்தியாக வெளிவரும்போது பல கனவுகளோடு ஒவ்வொரு ஒவ்வொரு நபருமே பயணப்பட்டிருக்காங்க. இந்த மருத்துவமனையினுடைய வளாகத்துல தான் இருக்கும். ஆஹ் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த காட்சிகள் அப்படின்றது ஆஹ் இன்னுமே சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த டிஎன்ஏ டெஸ்ட் முடியறதுக்கு நிறைய நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்த காரணத்தால இந்த விபத்தில் உயிரிழந்தவங்களுடைய உறவினர்கள்லாம் நிறைய நேரம் காத்திருந்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். சில பேர் கோபம் அடைஞ்சு சண்டையெல்லாம் கூட போட்டாங்க. அந்த காட்சியெல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் இவ்வளவு தாமதமாகுது, எங்களுடைய எங்களுக்கு சொந்தமானவங்களுடைய உடல்களை கொடுங்க, நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த இறுதி மரியாதை செய்யறதுக்காக அந்த உடல்களை பெற அவ்வளவு நேரம் காத்திருந்தாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். தொடர்ச்சியாக அவங்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் மருத்துவமனையில வளாகத்துல செய்யப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக யாருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்திருந்தாலும் கூட தங்களுடைய உறவுகளை இழந்து அவங்க துடிச்சு அது காத்திருந்த சம்பவம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இந்த நிலையில ஒவ்வொரு உடல்களாக இந்த டிஎன்ஏ டெஸ்ட் முடிந்த விதத்துல அவங்களுடைய உறவினர்கள் கிட்ட அவங்களுக்கு சொந்தமான அவங்களுடைய அந்த உடல்கள் ஒப்படைக்கப்படக்கூடிய காட்சிகளை தான் பார்க்கிறோம்.
விட்ட நட்சத்திரம் வாழ்ந்ததென்ன? பூவிழுந்த கண்ணு ரெண்ட மண்ணுருளி தின்னதென்ன? தீந்ததென்ன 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 தீந்ததென்ன?
உண்மையாகவே ஒரு கனத்த இதயத்தோடு தான் இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா அவ்வளவு நேரம் காத்திருந்து அந்த உடல்களை பெற்றுக்கொண்டு அவங்க கதறி துடிக்கிறது, கதறி அழுகக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்கும்போது அவ்வளவு துயரத்தை இது உண்டு செய்யுதுன்னு பார்க்குறோம். ஏன்னா எவ்வளவோ கனவுகளோட, ஏன்னா அந்த விமானத்துல பயணப்பட்டவங்களுடைய அந்த காட்சிகள், அந்த புகைப்படங்கள், அதற்கான காரணங்கள் அப்படின்னு ஒவ்வொரு செய்தியாக வெளிவரும்போது பல கனவுகளோடு ஒவ்வொரு ஒவ்வொரு நபருமே பயணப்பட்டிருக்காங்க. எதுவுமே அறியாத சின்னஞ்சிறு பிஞ்சுகள்லாம் இதுல வந்து இந்த விபத்துல பொசுங்கி பலியாகி இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த டிஎன்ஏ டெஸ்ட் ப்ராசஸ் குறித்து நம்ம பேசும்போது எப்படி இந்த டிஎன்ஏ ஏன் இவ்வளவு நேரம் எடுக்குது அப்படிங்கும்போது அவங்க அது நிறைய காரணங்களை சொல்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு உடல்களுக்கும் சொந்தமானவர்களுடைய அம்மா அப்பாவுடைய டிஎன்ஏவை நம்ம வாங்கி அந்த உடல்களில் வந்து சரி பார்த்து தான் நம்ம வந்து ஒவ்வொரு உடல்களையும் கொடுக்க வேண்டியது இருக்கு. இருநூற்றி எழுபது உடல்கள் இருக்குன்னா அந்த உடல்களோடையும் ஒப்பிட்டு தான் அவங்களுடைய உடல்கள் எது அப்படின்றதெல்லாம் தேடி அதை சரி செஞ்சு அந்த சரியான உடல் தானா அப்படின்றத அந்த ஆய்வெல்லாம் செஞ்சு தான் அவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டியதாக இருக்குன்னு. இதில் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருந்தது. குழந்தைகளுக்கு குழந்தைகள் ஒரே குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அவங்களுடைய மூன்று குழந்தைகள்லாம் இருந்த இந்த சமயத்தில் எப்படி இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு பாசிபிள் ஆகும்? ஏன்னா அப்பா அம்மாவோட ஏதாவது ஒரு அந்த அந்த அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து தான் இந்த குழந்தைகளுக்கான டிஎன்ஏ டெஸ்ட் செய்யணும் அப்படிங்கும்போது அப்பா அம்மா உடல்களே கிடைக்கலையா, அவங்களும் சேர்ந்து இறந்துருக்காங்களே, அப்போ எப்படி இந்த டிஎன்ஏ டெஸ்ட் சாத்தியப்படும் அப்படின்னு பல்வேறு கேள்விகள் குழப்பங்கள்லாம் இருந்தது. அதுக்கு அவங்க தரக்கூடிய விளக்கம் என்னவா இருந்ததுன்னா, இறந்த இந்த பெற்றோர்களுடைய உறவினர்களுடைய டிஎன்ஏ பரிசோதனை மூலமா முதல்ல இவங்களுடைய உடல்கள் கண்டெடுக்கப்படும். அதன் பிறகு அந்த உடல்கள்ல இருந்தே திசுக்களை எடுத்து ஆஹ் எந்த குழந்தை இவங்களுடையது அப்படின்னு அந்த மாதிரி இந்த டிஎன்ஏ டெஸ்ட் ப்ராசஸ் நடக்கும் அப்படின்றாங்க. இதெல்லாம் சொல்ல காரணம் என்னன்னா, எதனால இந்த கால அவகாசம் எடுக்குது? ஏன்னா பன்னிரெண்டாம் தேதி நடந்த இந்த விமான விபத்து அத்தனை உயிர்களை பலிவாங்கியிருந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் கடந்து இன்னைக்கு இவ்வளவு நாள் கடந்து இந்த இந்த விஷயங்கள்லாம் முடியுது அப்படிங்கும்போது ஏற்கனவே அவங்க எழுபத்தி ரெண்டு மணி நேரமாவது ஆகும் ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் அந்த ப்ராசஸ் அப்படின்றது முடிகிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அவகாசம் முழுக்க எவ்வளவு சோகத்தோடு அவங்க காத்திருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்துருந்தோம். சில பேரெல்லாம் நம்ம கேட்கும்போது அதை பேசுறதுக்கு எங்களுக்கு வார்த்தை இல்லைன்ற விதத்தில் தவிர்க்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அதனாலேயே ஊடகங்கள் கூட அவங்கள நெருங்கறதுக்கு தயக்கப்பட்டாங்க. பெருவாரியாக நெருங்காம தான் இருந்தாங்க. அவங்களுக்கான அந்த ப்ரைவசியில தான் அவங்கள தொடர்ச்சியாக வச்சிருந்தாங்க. இப்போ அருகில் இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாமே மருத்துவமனைக்கு வந்து அந்த உடல்களை பெற்றுக்கொண்டு இறுதி மரியாதை செய்யணும், எங்களுடைய இடங்களுக்கு எங்களுடைய ஊர்களுக்கு எடுத்துக்கிட்டு போறோம் அப்படின்னு. இந்த ஒரு கோர விபத்துல இந்தியர்கள் அல்லாது வெளிநாட்டவர்களும் இருக்காங்க. நம்ம பார்க்குறோம், ஃபாரினர்ஸ் எல்லாம் சில பேர் அவங்களுடைய உறவினர்களுடைய உடல்களை வாங்கணும் அப்படின்ற எண்ணத்துல திக்கு தெரியாம அந்த மருத்துவமனை வளாகத்துல சுற்றி வரக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஆஹ் அதை எப்படி எந்த வார்த்தைகளால் அதை சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி என்ன செய்யறது, நாடு விட்டு நாடு வந்திருக்கோம், நமக்கே ஒரு மாநிலம் விட்டு மாநிலம் வந்திருக்கோம், இல்லை ஒரு ஒரு மாவட்டத்தை விட்டு மாவட்டம் வந்திருக்கோம் அப்படின்னா கூட ஒரு பெரிய தயக்கம் இருக்கும். அப்போ ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வந்து இப்படியான ஒரு விபத்து, சந்தோஷமா எங்க நாட்டுக்கு நாங்கள் போயிட்டு வரோம், பாய் பாய் இந்தியா அப்படின்னு சொன்னவங்களுடைய உடல்கள் எல்லாம் இப்போ கருகி அந்த டிஎன்ஏ டெஸ்ட் ப்ராசஸ் முடிஞ்சு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கும்போது அவங்களுடைய உறவினர்களுடைய நிலை அப்படின்றது இன்னுமே துயரத்திற்கு உரியதாக தான் இருக்கும். அப்படியாக பல விஷயங்களை உணர்வு ரீதியாக இதில் நம்ம புரிஞ்சுக்க முடியுது, பார்க்க முடியுது. இந்த மருத்துவமனை வளாகத்தில் இந்த காட்சிகள் தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவர்களுடைய உடலும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். தொடர்ச்சியாக ஒவ்வொரு உடல்களும் கண்டறியப்பட்டு அந்த டிஎன்ஏ டெஸ்ட் ப்ராசஸ் முடிஞ்ச அவங்களுடைய உடல்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் சொல்லும்போது ஒரு ஒரு உடல் அப்படின்றது முழுமையாக சில இடங்கள்ல கிடைக்காம இருக்கு. சிலர் இந்த இடிபாடுகளில் சிக்கினவங்களுடைய உடல்கள் எல்லாம் சில பாகங்கள் எல்லாம் தனியாக கிடக்குது. அதையெல்லாமே கண்டறிஞ்சு அதையெல்லாமே இந்த உடலுக்கும் அந்த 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 ஒரு பகுதிக்கும் சம்மந்தம் இருக்கான்றது எல்லாமே டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி அப்படி எடுத்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்குன்றாங்க. அதுலேயும் சிறு சிறு பகுதிகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் கிட்ட நம்ம பேசும்போது புரிஞ்சுக்க முடியுது. ஆக நிறைவாக அப்படியாக உடல்களை எல்லாம் எடுத்து இந்த அவங்களுடைய உறவினர்கள் கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியா இங்க களத்துல என்ன நடக்குது அப்படின்றதையெல்லாம் நம்ம பார்க்கணும்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Sivaraj College of Hotel Management and Catering Technology, Salem. Contact eight one one zero eight zero two five zero zero.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.